அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. ஒரு சிலர் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா தீராத கஷ்டங்கள் தான் இருக்கும். எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு கஷ்டம் ஒன்று மாற்றி ஒன்று வரும். அப்பாடா ஒன்று தீந்துதே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பெருமூச்சு விடும்போது பின்னாடியே பெருசாக ஒரு பிரச்சனை வந்துடும். அதாவது நிம்மதியே இல்லை, சந்தோஷமே இல்லை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க பாருங்கள். அவங்கள மாதிரி இருக்கிறவங்கள தான் நான் சொல்கிறேன். இது மட்டும் இல்லாமல் கடன் தொல்லை கழுத்தை நெரிக்கும். வீட்டில் ஒன்று மாற்றி ஒன்று உடம்பு சரியில்லாமல் போயிடும். கைக்கு வர பணம் தங்கவே தங்காது. ஏதாவது ஒரு வீண் விரைய செலவுகளாகும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா திருடு போகும். யாராவது வாங்கிட்டு போயிட்டு தராமல் ஏமாற்றுவாங்க. நல்ல வேலை கிடைக்காது. திருமணம் வந்து சரியான வயசில் நடக்காது. இவை தவிர குழந்தை பாக்கியம் கிடைக்காது. எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவுகளுடைய காலத்தை ஓட்டுற மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு சில பேருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஏன்டா இந்த வாழ்க்கை, பேசாமல் செத்துடலாமோ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து ஒரு எதிர்மறையான எண்ணங்களை கூட கொடுக்கும். இதுக்கெல்லாம் காரணம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கர்ம வினைகள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ கிரக சூழ்நிலைகள் சரியில்லைனாலும் இது மாதிரி ஏற்படும். ஆனால் பெரும்பாலான பிரச்சனைகள், அதாவது ஒரு 75% பிரச்சனை எதன் மூலமாக வருது நமக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர் வழிபாடு, தர்ப்பணம் இதெல்லாம் வந்து சரியாக பண்ணாததுனால தான். இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இதுக்கெல்லாம் நமக்கு டைம் இருக்கிறது இல்லை.
இன்னும் ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா அமாவாசை வழிபாடு மற்றும் தர்ப்பணம் கூட செய்யறது கிடையாது.
தர்ப்பணம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். அந்தணர்கள் கூப்பிட்டு நம்ம வீட்லேயே வந்து செய்யலாம், நதிக்கரை ஓரங்கள்லேயும் வந்து செய்யலாம். எப்படி நமக்கு வசதிப்படுதோ அந்த மாதிரி வந்துட்டு செய்யலாம். அந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய தான தர்மத்துக்கும் நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும்.
சரி, இது வரைக்கும் நீங்கள் அமாவாசை அன்னைக்கு இந்த மாதிரிலாம் பண்ணல அப்படின்னாலும் பிரச்சனையில் விடுங்க. இப்போ நான் சொல்லக்கூடியதை மட்டும் செய்யுங்க. நிச்சயமாக முன்னோர்களுடைய ஆசி உங்களுக்கு கிடைக்கும்.
நம்மளுடைய முன்னோர்களுடைய மனம் வந்து குளிரணும், அவங்களுடைய ஆசி பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஒரு சில மெத்தட்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் வந்து அவங்களுடைய ஆசி வந்து நமக்கு கிடைக்கும். அதுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அற்புதமான நாட்கள்னு பார்க்கும்போது இன்றிலிருந்து 21ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 15 நாட்கள், அதாவது செப்டம்பர் 8லேருந்து செப்டம்பர் 21, இந்த 15 நாட்களும் மகாலயபட்ச நாட்கள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். 15 நாட்களும் நம்மளுடைய முன்னோர்கள், அதாவது நம்மளுடைய மாமியார், மாமனார், அம்மா, அப்பா அவங்க மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய தாத்தா பாட்டி, அவங்களுடைய தாத்தா பாட்டின்ட்டு நம்மளுடைய இறந்து போன அத்தனை முன்னோர்களுமே நம்ம கூட தான் வந்து இருப்பாங்க. இப்போ இந்த நாட்களில் நம்ம அவங்க பேரை சொல்லி சின்ன சின்ன தான தர்மங்கள் செய்யும்போது அவங்களுடைய மனம் வந்து குளிர்ந்து நம்மளை வந்து ஆசீர்வதிப்பாங்க.
அப்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே அந்த சூரியனை கண்ட பனி போல் கரையும். நம்ம ஒன்றும் பெரிய அளவில் தானம் பண்ண தேவையில்லை. காகத்துக்கு எள்ளு புண்ணாக்கு இது மாதிரி ஏதாவது கொடுக்கலாம். இல்லைன்னா எள் கலந்த சாதம். நீங்கள் எள் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு காலையில் சாதம் வடித்த உடனேயும் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ஒரு பிடி சாதம் எடுத்துக்கோங்க. அது கூட வந்து இந்த எள்ளு கலந்துக்கோங்க. கொண்டு போயிட்டு நீங்கள் வச்சுட்டு வந்துடுங்க. மொட்டை மாடியிலையோ இல்லை காகம் எங்கே வருதோ அங்கே வந்து வச்சுருங்க. இவை தவிர எறும்புகளுக்கு நீங்கள் அரிசி வந்துட்டு தானமாக போடலாம். பசுமாட்டுக்கு எள்ளு புண்ணாக்கு வந்து கொடுக்கலாம். அகத்திக்கீரை வந்துட்டு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் வந்து செய்யலாம். உணவு பொட்டலங்கள் வாங்கி கொடுக்கலாம். போர்வை தானம் பண்ணலாம். அடுத்தது செருப்பு தானம் வந்து பண்ணலாம். குடை வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது கூட நம்ம பண்ணலாம். இதெல்லாம் பண்ணுறதுக்கு பெரிய செலவாகுங்க. இதெல்லாம் வாங்கி கொடுக்குற அளவுக்கு வசதியாக இருந்தால் நாங்கள் ஏங்க இதில் இப்படியெல்லாம் இருக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்காக காலையில் ஒரு பரிகாரம் வந்து போட்டிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள். அதை விட எளிமையான ஒரு பரிகாரம் இருக்கவே முடியாது. இரவு தூங்கும்போது அதை செய்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அந்த 15 நாட்களுமே நீங்கள் அதை செய்வதன் மூலமாக 15வது நாட்கள் நிறைவில் உங்கள் வறுமை நிலை ஒட்டு மொத்தமாக நீங்கி கஷ்டங்கள் நீங்கி கோடீஸ்வர யோகத்தை கூட அது தரும். சரிங்களா? இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். அதுக்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் இல்லை. ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயந்தான். ஆனால் 100% பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததாக இன்றைக்கி இந்த மகாலயபட்ச ஆரம்ப நாள் மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி பணவசிய நாளும் கூட. பணவசிய நாள் அப்படின்னு பார்த்திங்கன்னா இன்றைக்கி பணவரவுக்குண்டான அத்தனை விதமான ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கையும் இங்கே நமக்கு அமைஞ்சிருக்குது. என்னென்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 897ங்கிற உடனடி பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய எண், அடுத்தது 520ங்கிற பணவரவை கொட்டி கொடுக்கக்கூடிய எண், அது மட்டும் இல்லாமல் நினச்சதை நினச்சபடியே நடத்தி தரக்கூடிய பணவரவையும் கொடுக்கக்கூடிய 528 ஹெர்ட்ஸுக்கான சேர்க்கை, இதெல்லாமே அமைஞ்சிருக்குது. இந்த சேர்க்கைகளெல்லாம் எப்படி வருது என்பது குறித்து ஏற்கனவே நான் மதிய வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதனுடைய லிங்க்கையும் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அதில் ஒரு சூட்சுமமான முறையில் 9 எண்கள் வந்து எழுத சொல்லியிருப்பேன். அதை நீங்கள் பயன்படுத்தும் போது நிச்சயமாக சில மணி நேரங்களில் நீங்கள் எதிர்பார்த்த பணமானது உங்கள் கையில் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இதுவும் பார்த்திங்கன்னா எளிமையாக நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசையை பெறுவதற்கான அற்புதமான ஒரு மெத்தடுன்னே வந்து சொல்லலாம். இது ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இதை நீங்கள் இன்றைக்கே தொடங்கி தொடர்ந்து 15 நாட்கள், அதாவது செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி நமக்கு மகாலய அமாவாசை வரும் இல்லையா, அது வரைக்குமே தொடர்ந்து பயன்படுத்துறது அப்படிங்கிறது நல்லது. இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே இல்லைங்கிறதுனால பீரியட்ஸில் இருந்தாலும் அசைவம் சாப்பிட்ருந்தாலும் கூட நீங்கள் இதை ஸ்கிப் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னாவே போதும், வாழ்க்கையே வந்துட்டு மாறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து எழுதுகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ப்ளூ கலர் லிங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நமக்கு தேவைப்படுது. இல்லை சொல்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம், ஜஸ்ட்டு சொன்னோம் அப்படின்னாவே போதும். சரி, இப்போது சொல்கிற மாதிரி இருந்தாலும் நான் சொல்கிறத நீங்கள் ஏதாவது ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் அதை பார்த்து படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய ஒரு பேனா வந்து எடுத்துக்கோங்க. எந்த நேரத்தில் இதை செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு எந்த ஒரு நேரம் காலமே இல்லை, இன்றைக்கே தொடங்குறது நல்லது. அதனால் இரவு 12 மணிக்குள்ளே இதை நீங்கள் தொடங்கிருங்க. சரிங்களா? இப்போது ஒரு எந்த ஒரு கோடு இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட்டும் ப்ளூ கலர் பேனாவும் வந்து எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துட்டு உங்களுடைய முன்னோரை மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க. பேரெல்லாம் நீங்கள் சொல்லணுன்ட்டு இல்லை, கணவருடைய முன்னோர்கள், நம்முடைய முன்னோர்கள் எல்லாருமே எங்களை வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்கள், எங்களுடைய கஷ்டங்கள் நீங்கணும், கவலைகள் போகணும் அப்படின்னு மனசார வந்து வேண்டிக்கோங்க. அதன் பிறகு ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போடுங்க. அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. அந்த வட்டத்துக்குள்ளார நான் சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான இந்த சுவிட்ச் வேர்டையும் இந்த நம்பரையும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இது நம்மளுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசையை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். சரிங்களா? சரி, அது என்ன சுவிட்ச் வேர்டுன்ட்டு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். பிளஸ்டு, BLESSED, blessed. இது பார்த்திங்கன்னா கேபிட்டல் லெட்டரில் தான் எழுதணும். அடுத்தது ஒரு சின்ன கோடு வந்து போட்டுக்கோங்க. Star dust, star dust, S வந்து கேபிட்டல், மீதியெல்லாம் ஸ்மால், ஸ்டார் டஸ்ட். இதை வந்துட்டு எழுதிக்கோங்க. இதுக்கு கீழே நான் சொல்கிற இந்த நம்பர்ஸ் வந்து எழுதிக்கோங்க. 678 ஒரு கம்மா போட்டுக்கோங்க. 543 ஒரு கம்மா போட்டுக்கோங்க. 475 ஒரு கம்மா போட்டுக்கோங்க. 600 678 543 475 600. இதுதான். இது வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இவ்வளவே தான். இப்போது இந்த பேப்பரை நீங்கள் பார்த்த மாதிரியே இந்த சுவிட்ச் வேர்டை எவ்வளவு முறை முடியுமோ அவ்வளவு முறை சொல்லுங்கள். அந்த எண்களையும் வந்து நான் எப்படி தனித்தனியாக சொன்னனோ அதே மாதிரி வந்து சொல்லுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு முறை சொன்னீங்கனாலும் சரி, இல்லை எண்ணிக்கை கணக்கே இல்லாமல் எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொன்னீங்கனாலும் சரி, காலையில் எழுந்ததும் சொன்னாலும் சரி, அல்லது தூங்கிறதுக்கு முன்னாடி இந்த சொல்லிட்டு தூங்கிறது அப்படின்னாலும் சரி, மொத்தத்தில் நம்பிக்கையோடு, அதாவது நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசி நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும், நம்ம வாழ்க்கை நிச்சயமாக மாறும், எதிர்பார்த்தபடி நல்லபடியாக அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையை மனசில் கொண்டு வந்துட்டு தினந்தோறும் இன்னிலிருந்து 21ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் இதை வந்துட்டு தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க. ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். முடிஞ்சால் எழுதுறதுனா கூட இந்த சுவிட்ச் வேர்டையும் நம்பரையும் நீங்கள் எனர்ஜி சர்க்கிளில் போடாமையே கூட அப்படியே ஒரு பேப்பரில் அப்படி எண்ணிக்கை கணக்கு இல்லாமல் நீங்கள் எழுதிட்டு வரதும் நல்ல பலனையே உங்களுக்கு கொடுக்கும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.